ஏய் வாயை மூடிட்டு மரியாதைக்கு நின்று சொல்லிட்டேன். ஏதாவது பேசுன அவ்வளோதான் பார்த்துக்க. எல்லாமே ஒன்னால வந்ததுடி, எனக்கு நல்லா தெரியும். அண்ணே இவளை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடு. என்னோட ஃபங்க்ஷன் காது குத்துக்கு யாராவது வந்தீங்க நடக்கிறது வேற, சொல்லிட்டேன் இப்போவே.
ரொம்ப சந்தோஷம், நாங்க யாரும் வரமாட்டோம், கிளம்பு.
ஏ பிரியா தான் புரியாம பேசிட்டு இருக்கானா, ஏனே நீயும் புரியாம பேசுற? அவ தான் லூஸ் கணக்கா பேசுறானா, விடுனே. அவ சொன்னா சொல்லிட்டு போட்டோம்.
அமுதா, அப்புறம் என்னம்மா மற்ற விஷயத்தை பத்தி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, எப்ப பாரு உன்னை பத்தியே தான் அந்த பேசுது பிரியா. அப்படி உன் மேல என்னதான் பிரியாவுக்கு கடுப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன அப்படி ஒன்று தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன்? ஆ, ஒரு தங்கச்சியை இறக்கியும் ஒரு தங்கச்சியை ஏத்தியுமா பண்ணிட்டு இருக்கேன். நீ ஒரு கண்ணு நீ ஒரு கண்ணு ரெண்டு பேரையும் ஒன்றா தானே பார்த்துட்டு இருக்கேன். அது ஏன் அமுதா இந்த பிரியாவுக்கு புரிய மாட்டேங்குது? புரியவே மாட்டேங்குது, எவ்வளோ சொல்ல புரிய மாட்டேங்குது. ஷோ, எனக்கு அதுதான் கடுப்பு. மற்றபடி இந்த நகையை பற்றி அது பேசுகிற கூட பிரச்சனை இல்லை. நான் ஒன்றை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறேன், ஒன்றை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறேன்னே சொல்லுது. அப்படி என்ன நான் உனக்கு பண்ணிட்டு இருக்கேன் பெருசா? சொல்லு சொல்லுமா அமுதா, இவ்வளோ பேசுதுல கேளு, நீயே கேளு.
அடே அவன் கேட்கறதுல நியாயம் இருக்குதான் செய்யுது. ஆமா அவன் என்ன அவளை பிடிச்சி தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்கான்? சொல்லுடி சொல்லு, நீ சொல்லுடி இப்ப வாயை திறந்து மாவளே. அதுவா என்ன கொண்டாடல இல்லை என்ன கொண்டாடலன்னு கேட்டேன். அன்னைக்கு பார்த்தா கழுத்துல இருக்க நாலு பவுன் செயின் அவ கழுத்துல போட்டு வச்சிருக்குது. என்னடி ஆயான்னு கேட்டா அண்ணன் போட்டுச்சு அப்படின்னு சொல்றான். அப்ப நான் மட்டும் என்ன இழிச்ச வாச்சியா? எனக்கு எங்க ஒருத்திக்கு மட்டும் தாரியா? அப்ப எனக்கு எங்க சொல்லு. அப்புறம் அதெல்லாம் பக்கத்துல இருக்கான்னு குழம்பு கொண்டு கொடுக்கவும் என்ன சமைச்சாலும் கொடுக்கவும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கேட்க போனா சொல்லுங்க. இங்க பாரு பிரியா, அவ என்னதான் இருந்தாலும் பக்கத்துல இருக்கா, நீ தூரமா இருக்கிற சரியா? பக்கத்துல இருக்கவளுக்கு நாங்க கொடுக்காம இல்லாமலாம் இருக்க முடியாது சரியா? கொடுத்துதான் ஆகணும். அவளை பார்க்க வச்சுட்டு எப்படி சாப்பிடுவ? இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அதோட பக்கத்துல இருக்கிறா பிள்ளை. எப்படி நீ யார் தூரத்துல இருக்க? தூரத்துல நீ இருந்தாலும் நீ நல்ல வசதியான பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க. ஆனா அமுதா அப்படி கிடையாது, ரொம்ப ஏழ்மை வீட்டில் தான் இருக்கா. அதனால நாங்கள் தான் பார்த்து அவளுக்கு பண்ணணும். தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறேன்னா என்ன பேச்சு இதெல்லாம்? சரி சரி சரி, நீங்கள் என்னதான் நியாயப்படுத்தினாலும் உண்மை அதுதானே. நீங்கள் தூக்கி வச்சா கொண்டாடிட்டு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ சொல்கிறேன், இங்கே பாரு, அந்த பிரச்சனையை விட்டுரு. இது என்னென்ன இது? இந்த தோடை நான் கேட்டேனா? இல்லை இந்த செயினை நான் கேட்டேனா? நான் கேட்டது உங்கள்கிட்ட எவ்வளோ கேட்டேன், எப்படி கேட்டேன்? நான் கேட்டது நிறைய கேட்டேன். இது என்ன இது? என்னமோ இத்தனை காண்டு தோடை எடுத்து வச்சிருக்கியா, திரும்ப செயின் எடுத்து வச்சிருக்கியா? இதை கொண்டாந்து என் பிள்ளைக்கு போட்டிங்கன்னா ஊர் சனம் காரி துப்பும், உங்கள் மூஞ்சிலே துப்பும், என் மூஞ்சிலே துப்பும். ஊர் ஃபுல்லாக என்ன சொல்லிட்டு தெரியுறேன் தெரியுமா? என் அண்ணா ஒன்பது பவுனில் கொண்டு வரும், ஒன்பது பவுனில் கொண்டு வரும்னு. ஆனால் நீ எடுத்து வச்சிருக்கிறது ஒரு ஒரு பவுன் கூட கிடையாது போலயே. ஏனே இப்படி?
ஏன் இப்படி சொத்து பத்தி இல்லையா? ஏன் வித்துட்டு எனக்கு செய்யக்கூடாதா சொல்லுனே. ஆமாங்க, வித்துப்புட்டு இவளுக்கே எல்லாம் செய்யுங்க. செஞ்சுப்புட்டு நம்ம நடு ரோட்டில் போயிட்டு நிற்போம். ஆ பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ நடு ரோட்டில் நின்னாலும் சரி, நாலு ரோட்டில் நின்னாலும் சரி, நீ எங்கேயோ போய் நில்லு. ஆஹானா எனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போய் நில்லு, அதுதான் எனக்கு முக்கியம். பார்த்தீங்களாங்க பார்த்தீங்களாங்க, நம்ம எங்கே போய் நின்னா கூட பிரச்சனை இல்லை இவளுக்கு. ஆனால் இவளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடணுங்க. அப்பா இப்படி ஒரு புத்தியை வச்சுட்டு இருக்காளே சாமியோ. இது மாதிரி ஆளெல்லாம் ஐயோ அம்மா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆ நீ எங்களை நடு ரோட்டில் நிற்க விடாமல் விட மாட்டடி, நல்லா தெரிஞ்ச விஷயம். அப்படியேப்பட்டவ பணக்காரி, சரி கொஞ்சம் காசு கொடுத்து இதையும் சேர்த்து போட்டு பண்ணுங்க வைங்க. உங்கள் வாயிலிருந்து வருதா? அதெல்லாம் கிடையாது, எங்ககிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு தான் பார்க்குற நீ. மா இங்கே பாரு, என்ன உங்ககிட்ட இருந்து பறிக்கிறேன், என்ன உங்ககிட்ட இருந்து பறிக்கிறேன், எல்லாமே இவளுக்கே செய்கிறீங்களே, எனக்கா செய்கிறீங்க? இவ என்னது என்னமோ தோடு எடுத்து வச்சிருக்கா. ஓய், உன்கிட்ட யார் கேட்டது?
பிரியா, அமுதாவுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு. அமுதா உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கு தெரியுமா, தங்கச்சி தங்கச்சின்னு. ஆனா நீ அக்காங்கிற பாசமே உனக்கு கிடையவே கிடையாது துளி கூட. ஏன் பிரியா அப்படி நடந்துக்கிற? அமுதா அமுதா மாதிரி ஒரு ஆள்லாம் உனக்கு அக்காவா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் பிரியா. ஆனா நீ அதோட பாசம் புரியாம இருக்க பாத்துக்க.
யார் இவளா? இவ சரியான நடிப்பு, இவ பண்றது அவ்வளவுமே நடிப்பு, எனக்கு நல்லா தெரியும். நடிச்சு நடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கா. அதை போய் எல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க. நம்புங்க நம்புங்க, எல்லாரும் நம்புங்க.
போதுமா? சந்தோஷமா பிரியா? அமுதாவை அழ வச்சதுக்கு சந்தோஷம் தானே? இப்போ நிம்மதியா சந்தோஷமா போயிட்டு வா போ.
நானா இவனை அவளை அழு அழுன்னு சொன்னேன், இவ அழுகிறதுக்கு நான் என்ன பண்றது? நான்லாம் ஒன்றும் இதுக்கு காரணம் கிடையாது. நான் ஒன்றும் இவளை அழுன்னுலாம் சொல்லலை. ஆமாம் சொல்லிட்டேன்.
சபாஸ், சரியான போட்டி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அமுதா போதுமா? இல்லை இன்னும் கொஞ்சம் தங்கச்சி கிட்ட இருந்து எதிர்பார்க்குறியா? ஏதோ அழுத மாதிரிலாம் சவுண்டு கேட்டுச்சு. அப்படியா? திருப்பி அழு பார்க்கலாம். என்ன மச்சான் பார்க்குறீங்க? மாமா அது ஏற்கனவே அமுதா அழுதுட்டு இருக்கு, நீங்க திருப்பி திருப்பி அழ வச்சிட்டு இருக்கீங்க மாமா. சும்மா போங்க அங்கிட்டு. அழுகட்டும் மச்சான், நல்லா அழுகட்டும். யார் இதை போயிட்டு தொங்கச்சி தொங்கச்சி தொங்கச்சிங்கிறது? அந்த தொங்கச்சிக்கு நகை எடுக்கிறது. இது என்னது கையில் எடுத்துட்டியா? நீ காசு யார் யார்கிட்ட வாங்கினேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? என்னடா இவ்வளோ நேரம் ஆளை காணுமே நான் ஊசாடிட்டு இருந்தேன். கடைசியில் தான் தெரியுது, அப்படி வட்டிக்கு வாங்கி எனக்கு தெரியாமல் போயிட்டு தோடு எடுத்துட்டு வந்து உன் தொங்கச்சி மாவுளுக்கு போடணும் இல்லை?
ஏன் அப்படி அவசியமா போடணும்னு சொல்லு? ஏன் மச்சான் அப்படி போடணும்னு அவசியமா என்ன? பாசக்கார தொங்கச்சிக்கு. அத்தை பார்த்துட்டு இருக்கியா? நான் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கா? சொல்லுங்க எல்லாரும். அமுதாவை என்ன செய்யலாம் சொல்லுங்க எல்லாரும்.
ஏங்க உங்களுக்கு எப்படிங்க தெரியும் நான் கடனுக்கு காசு வாங்கினது எல்லா விஷயம் பற்றியும்? சொல்லுங்கங்க, உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
எனக்கு தெரிகிறது இருக்கட்டும், எதுக்கு நீ எனக்கு தெரியாம காசு வாங்கின? உன்னை நான் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தேன்ல, அதையும் மீறி எனக்கு தெரியாம காசு வாங்கிட்டு வந்திருக்க. அப்ப நீ எவ்வளோ பெரிய கில்லாடியா இருப்ப. அது சரி, இந்த கடனை எப்படி அடைக்கலாம்னு நீ முடிவு பண்ணி வச்சிருக்க? அத்தை, எனக்கு தெரியாம காசு வாங்கினது முதல் தப்பு. அது சரியானு கேளுங்க.
நான் சொல்லிட்டேன் மாப்பிள்ள, நான் எல்லா விஷயமும் சொல்லிட்டேன், எல்லா பற்றியும் சொல்லிட்டேன். அவ புரியவே இல்லை. நான் செஞ்சு தான் அவன் தோட எடுத்து தான் அவன் அவங்க அண்ணனை கைப்பிடியாக பிடிச்சி கைப்பிடியாக கூட்டிகிட்டு போனான். நாங்கள் என்ன பண்ண முடியும்? அவள் அப்படிலாம் சொல்கிறதுக்கு எவ்வளோ சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேன்ட்டா. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், இவ யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாளே. அமுதா, உங்க அம்மா சொல்லியா கேட்க போற, இல்லை உங்க அண்ணன் சொல்லி தான் கேட்க போறியா? நீ தான் யாரு பேச்சுக்கும் அடங்க மாட்டியே அமுதா. சரி, இந்த அவமானம் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா? மாமா, நான் இதை பற்றி திட்டிட்டேன் மாமா பிரியாவை. வேணாம் விடுங்க, நீங்கள் மறுபடியும் எதுவும் பேச வேணாம் மாமா. என்ன பண்ணுறது, அமுதாக்கு புரிய மாட்டேங்குது. அமுதாக்கு பட்டாதான் புத்தி வரும்னா அதை யாரால மாமா தடுக்க முடியும் சொல்லுங்க? நடக்கிறது நடக்கட்டும் விடுங்க மாமா. இங்கே பாரு, இந்த நகையை எங்கே கொண்டு போட போற?
என்னங்க நீங்கள் திரும்பி திரும்பி அதையே கேட்குறீங்க?
யாருக்கு கொண்டே போட போறேன்னு? மரியாதை இல்லாதவங்களுக்கெல்லாம் நீ ஏன் கொண்டு போய் போட போற?
அமுதா, என்ன உன் வீட்டுக்கார மரியாதை இல்லாதவங்கன்றாரு? எப்போ உன் வீட்டுக்காருக்கு நான் மரியாதை கொடுக்கல?
நீ எப்போ கொடுத்த எனக்கு மரியாதை? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், எப்போ நீ எனக்கு மரியாதை கொடுத்தேன்னு கேட்குறேன். என்னைக்காவது ஒரு மாமான்னு கூப்பிட்டுருப்பியா நீனு? உன்னை விட வயசு மூத்தாள் நான், நான் பார்த்து வளர்ந்த புள்ள நீனு. என்னைக்காவது கூப்பிட்டுருப்பியா மாமான்னு சொல்லு? கூப்பிட்டது இல்லைல்ல, அப்புறம் விடு. சரி, பத்திரிக்கைன்னு ஒன்று கொண்டுட்டு வரியே, ஏன் கொண்டு வர? வீட்டில் வைக்கிறதுக்கு தானே கொண்டு வர. என்ன நாங்கள் என்ன தெருவுலையா இருக்கோம், இடம் இல்லாமல் குடிசை இல்லாமல் இருக்கோம், இல்லை வீடு வாசல் எதுவுமே இல்லாமல் இருக்கோமா? வீடு வாசல்னு ஒன்று இருக்குல்ல, உன் இஷ்டத்துக்கு பார்த்த இடத்துலலாம் கொடுத்துட்டு போகிற.
ஏன் அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் சொல்லுவியா? எனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கிடையாதா? சொல்லு, இருக்குல்ல. என்ன நீ மரியாதை தர? கொடுத்தது சரி, அது என்ன முந்நூறுரூபா சேலை? என் பொண்டாட்டிக்கு நான் நினச்சேன்னா பத்தாயிரம் ரூபாய் கூட சேலை எடுத்து கொடுப்பேன். நீ முந்நூறுரூபா சேலை, அது யாருக்கு? அவள் என்ன பிச்சைக்காரியா? உன் வீட்டு வேலைக்காரியை கூட நீ நல்ல சேலையாக எடுத்து கொடுத்துருப்ப, எனக்கு தெரியும். தெரியாத இந்த மாதிரி நடிக்காத, சரியா? அவளுக்கு முந்நூறுரூபா சேலை, பேச்சா பேசுகிற பேச்சு.
இப்போ என்ன அதுக்கு? இங்கே வாங்கிக்கிட்டேன், இவ தான் கேட்டேன், சரி இங்கனே கொடுன்னு சொன்னா சரின்னு இவ கையில் கொடுத்தாச்சு. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் இல்லாண்டி என்ன செய்ய முடியும்? வீட்டில் தானே கொடுத்துட்டு போவேன்.
வீட்டில் வந்து கொடுத்துட்டு நான் இல்லைன்னா அது வேற, சரியா? பார்த்த இடத்துல கொடுத்துட்டு போகிற பத்தியா, யாரோ எவரோ மாதிரி, இது வேற. நான் உன் வீட்டு காது குத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் அவகிட்ட. ஆனால் எனக்கு தெரியாமல் தங்கச்சி பாசம் தாங்க முடியாமல் இந்தா தோடை வாங்கி வச்சுட்டு இதெல்லாம் உட்காந்துருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் என்னைக்கும் திருந்தாத ஜென்மம். யாரால மாற்ற முடியும் சொல்லு? யாராலையும் மாற்ற முடியாது.
உங்களை யார் வர சொன்னது? அண்ணா நீ யார் இருந்தாலும் சரி, அம்மா நீ யார் இருந்தாலும் சரி, இங்கே பாருங்க அமுதா வீட்டுக்காரர் நீங்களா இருந்தாலும் சரி, யாரும் என்னோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது. இப்போவே சொல்லிட்டேன். யாராவது வந்தீங்க அவ்வளோதான், பார்த்துக்கோங்க.
நீ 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 என்ன சொல்கிறது? நான் சொல்கிறேன், உன் வீட்டுக்கு காது குத்துக்கு யாரும் வரமாட்டாங்க, எழுதி வச்சுக்கோ. போய் நீ ஏன் நடத்து போ. ஆளும் மூஞ்சியும் வந்துருச்சு பெருசாக பேசுறதுக்கு. ப முன்னாடி நிற்காத.
அண்ணே இவர் பேசுறதெல்லாம் பாத்தியானே? பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இல்லை அப்படி தானே? ச்சே, இப்படி வேடிக்கை பாப்பா நான் நினச்சி கூட பார்க்கலனே. இப்படி எல்லாரும் இருக்காதீங்க என்ன. சரிண்ணே நான் வரேன்.
நான் சொல்ல வேண்டியதை அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். இதில் என்ன இருக்கு? நான் சொன்னா என்ன, அவர் சொன்னா என்ன, எல்லாம் ஒன்று தான். பிரியா கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, கரெக்டாக தான் பேசியிருக்காரு. பிரியா கிளம்புறியா? வர அன்னைக்கு பார்த்துக்குருவோம்.
சீ, எனக்கு இப்படி ஒரு சொந்த பந்தம் அமையும் நான் நினச்சி கூட பார்க்கல.
அப்புறம் எதுக்கு திரும்பி நின்றுட்டு இருக்க? போக வேண்டியதானே. போ போ போ, இடத்த காலி பண்ணு.
என்னையே இந்த வீட்டை விட்டு போன்னா சொல்கிறீங்க? ஆ, இது நான் பிறந்து வளர்ந்த வீடே, யாரோ ஒருத்தர் வந்து என்ன வீட்டை விட்டு போன்றீங்க. இல்லை இருக்கட்டும் இருக்கட்டுங்க இருக்கட்டும். ஏம்மா இத்தோட உன் மக பிரியா செத்துட்டான்னு நினச்சிக்கோ.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா நினச்சிக்கிறோம்.
அம்மா அவர் பேச விட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களம்மா, கண்டபடி பேசுறாரு பாருங்கம்மா.
இந்தாம்மா, நீ பேசுகிற பேச்சுக்கு ஒருத்தரும் பேச மாட்டாவ. நீ போம்மா சும்மா. ஏன் அழுது சீனை போட்டு பார்த்துட்டு இருக்க? அழுகவும் இல்லையே, கோவம் மூஞ்சி பூரா இருக்கு, இங்கே அழுகிற மாதிரி வாய்ஸு தான் வருது.
என்னையவே ஓவரா பேசுறல நீ. ஏ அமுதா, ஓ புருஷன் பேசுறதெல்லாம் சரியில்லடி. உங்களுக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பா இருக்குடி. இந்த பிரியா ஆப்பு வைக்காம விட மாட்டா, பாத்துக்கிறேன்.